மின்சார வாரியத்தில் அடிமட்ட தொழிலாளி முதல் உயர்மட்ட அதிகாரிகள் வரை அவர்கள் உரிமைகளை பாதுகாக்கின்ற, அவர்கள் கோரிக்கைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரே தொழிற்சங்கம் மின்சார வாரியத்தில் இருக்குன்னா அது மின்நுகர்வோர் நலத்தீர்ப்பு சிஐடி சங்கம் தான். அதுக்கு எண்ணற்ற உதாரணம் சொல்ல முடியும். அந்த வரிசையில் காலேஜ் கமிட்டி, அதுக்கப்புறம் 1/5/97 தெர்மல் ஸ்டேஷன் ஒரு 12,000 கான்ட்ராக்ட் லேபர், அப்புறம் 2005 21,600 ப்ளஸ் கோர்ட்டு கேஸ் ஒரு 25,000 கான்ட்ராக்ட் லேபர், அப்படி அந்த வரிசையில் கிட்டத்தட்ட 1970லேருந்து 74 வரையும் மஸ்தூர் என்று அப்போது கலைஞர் பீரியட் அப்போ ஒரு 36,000, ஒரு 70,000த்துக்கு மேற்பட்டவர்களை பணி நிரந்தரம் செய்தது மட்டுமல்ல, அவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றிருக்கிறோம். அதுதான் மெயின். அந்த வரிசையில் இப்போ நடக்கக்கூடிய இந்த டாக்டிக்கல் லைன் என்று சொல்லக்கூடிய இந்த போராட்டம், ஒரு பக்கம் ஒப்பந்த ஊழியர்களுக்கான போராட்டம், இன்னொரு பக்கம் கேங்மேன் பணியாளர்களுடைய அடிமை தலை என்று சொல்கிற அந்த பேரே ஒழிக்க வேண்டும் என்பதுதான் சிஐடி சங்கத்துடைய நோக்கம். அதில் ஒரு 4.5 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சில விஷயங்களை சொன்னால் உங்களுக்கு புரிதல் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். 2019 மார்ச் 2019 நோட்டிஃபிகேஷன் ஞாபகம் இருக்கா? மார்ச் 2019 நோட்டிஃபிகேஷன் 5000 பேர் தான் ரெக்ரூட்மெண்ட்டு இல்லையா? அந்த நோட்டிஃபிகேஷன் எடுத்து சிஐடி சங்கம் வழக்கு போட்டுச்சு. கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் எடுத்துருந்தா எல்லாரும் என்ன நினைச்சாங்க? கேங்மேன் வரக்கூடாது, கேங்மேன் வரக்கூடாது, அதுக்காக வழக்கு போட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அதல்ல, ஏற்கனவே பல முறை விளக்கம் கொடுத்துருக்கேன், திரும்ப மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். அந்த வழக்கு ஸ்டே என்பது மின்சார வாரியத்தில் ஒரு பதவியை புதுசாக நீங்கள் உருவாக்குறீங்க அப்படின்னா ஐடி ஆக்டில் தொழிற்சங்கங்களோட 9A notice கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு புதுசாக ஒரு பதவி உருவாக்குறேன்னு சொல்லணும். அது ஒர்க்லோடு வேஜ் ரிவிஷன் செட்டில்மெண்ட் உருவாக்கணும். இல்லை தனியாக கூட உருவாக்கலாம், ஆனால் தொழிற்சங்கத்தோட பேசி உருவாக்கணும். இது ஐடி ஆக்ட். அப்படி பேசி உருவாக்காமல் இரவோடு இரவாக அலிபாபா திருடின திருடினு ஓடின மாதிரி ஒரு போஸ்ட்டை கிரியேட் பண்ணி அடுத்த நாள் சர்வீஸுக்கு அமெண்ட்மெண்ட் வேணாம், அந்த கோர்ட்டில் ஸ்டே வாங்குவோம்னு சொல்லி அடுத்த நாள் சர்வீஸுக்கு அமெண்ட்மெண்ட் போடுறதுக்கு முயற்சிகள் பண்ணாங்க. நம்ம ஸ்டே வாங்கணும். ஸ்டே வாங்குறது நோக்கம் தான். பேசல, தொழிற்சங்கத்தோட பேசலை என்று சொல்லுவோம். சரி, கோர்ட்டில் ஸ்டே வாங்கணும். இனிஷியல் லெவல் போஸ்ட்டு ஏற்கனவே இருக்கிற ஒப்பந்தப்படி கள உதவியாளர் தான். எந்த போஸ்டாக இருந்தாலும் கள உதவியாளருக்கு கீழே ஒரு போஸ்ட் உருவாக்கக்கூடாது என்பது தான் விஷயம். அதனால தான் 2010 to 2007 ஒப்பந்தத்தில் மஸ்தூர் என்ற ஒரு போஸ்ட் கொண்டு வந்தாங்க, அசஸ் 2 என்ற போஸ்ட்டை கொண்டு வந்தாங்க. அந்த ஒப்பந்தம் நம்ம சீட்டு கையெழுத்து போடலாம்.
அந்த ஒப்பந்தம் வருவதற்கும் 21,600 பேர் மின்சார வாரியத்தில் உள்ளே வருவதற்கும் சீட்டு சங்கத்தை தவிர வேறு யாரும் காரணம், யாரும் காரணம் கிடையாது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, பிஎஃப் ஆபீஸ்ல வழக்கு, பிஎஃப் ஆபீஸ்ல போட்ட வழக்கின் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திருமுருகன் மாதிரி இருக்கக்கூடிய, சுரேஷ் மாதிரி இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர் வந்து பணி நிரந்தரப்பட்ட அசசர் ஐயில வந்தவங்களும் சரி, எல்லையாக இருக்கின்ற சரி, இவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க மின்சார வாரியம் கொடுக்கக்கூடிய பணம், கொடுக்க வேண்டிய பணம் 110 கோடி. எத்தனை கோடி? 110 கோடி. அதை சீட்டு சங்கம் வாங்கி கொடுக்கத்தான் போது, அதில் இருக்கிற எல்லாரும் வாங்கத்தான் போறாங்க. அதில் பாதி நம்ம சங்கத்தில் இருப்பாங்க, இல்லாத இருப்பாங்க. அதை பத்தி இப்ப பேச வேண்டியதில்லை. அந்த 110 கோடி வழக்கு யார் நடத்துறா? இன்னைக்கு வழக்கு யார் நடத்துறா? சீட்டு சங்கம். இதில் எந்த சங்கம் அந்த வழக்கில் கிடையாதுங்க. 110 கோடி ஞாபகம் வச்சுங்க. ஒரு தொழிற்சங்கம் என்ன பண்ணோம்? தொழிலாளியோட பணம் ஒரு வழக்கில் இருக்கு, சேர வேண்டிய பணம் வாங்கி கொடுக்கணும்ல. என்ன பண்ணாங்க? 10/8/2007ல நான் எல்லா வழக்கில் இருந்தா வாபஸ் பெறுகிறேன் எழுதி கொடுத்த ஒப்பந்தத்துக்கு கைது போட்டவங்க தான் மாற்று சங்கத்தை சேர்ந்தவங்க. நாம போடலையே. ஒரு பக்கம் பணி நிரந்தரத்துக்கு கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டிலும் போனோம், பல்வேறு வழக்குகள் போட்டான், ஒப்பந்தத்தை கொண்டு வந்து நிறுத்தினா, ஹெல்ப்பர் தான் போடணும், மஸ்தூர் போடக்கூடாதுன்னு சொன்னோம். ஆனா அதை போட்டாங்க. அதெல்லாம் ஒப்பந்தத்தை கைது போடல. அதை விட முக்கியமான எல்லா வழக்குகளும் நான் வாபஸ் பெறுகிறேன் ஒரு கிளாஸ் சொல்றேன். எந்த இப்ப சொல்றேன், எந்த காலத்திலும் சீட்டு சங்கம் தொழிலாளிகளை காட்டி கொடுக்காது, காட்டி கொடுக்கல. அதனால 10/8/2007 ஒப்பந்தத்தில் கைது போடல. 16/5/2023 போட்ட வேஜஸ் ஒப்பந்தத்தில் என்ன போட்டாங்க மின்சார வாரியம்? ஆட்குறைப்பு நடவடிக்கை செய்வேன்னு சொன்னாங்க. Right sizing of man power சொன்னான். கான்ட்ராக்ட் லேபர் பத்தி இல்ல, கேங்மேன் பத்தி இல்ல. அப்போட கேங்மேன் கான்ட்ராக்ட் லேபர் ரெண்டு மூணு தான். ஆனா ஆட்குறைப்பு நடவடிக்கை செய்வேன்னு சொன்ன பாரு, இது சிஐடி தொழில் வர்க்கத்துக்காக செய்யக்கூடிய துரோகம், தொழிலாளிகளுக்கு தொழிற்சங்கத்தை செய்யக்கூடிய துரோகம் இது. அந்த துரோகத்தை எப்பொழுதும் சிஐடி சங்கம் செய்யாது என்பதனால்தான் அதெல்லாம் கேட்டு போறாங்க. மேடை ஏறி கொண்டு வந்து கொடுத்து டெக்கரேஷன் நினைச்சு மைக் செட் பண்ணி எல்லாம் படைச்சு டான்ஸ் ஆட வேண்டியதுதான். அந்த டான்ஸ் ஆட வேண்டிய நேரத்தில் ஹீரோவாக ஆட வேண்டிய சிஐடி சங்கம் துரோக ஒப்பந்தத்தில் காசை சேர்த்தா அந்த மேடையை தேவைகளை தூக்கி எறிந்துட்டு வந்த வரலாறு சிஐடி சங்கத்தில். அதனால தான் சொல்றேன், கேங்மேன் பணியாளர்களை பொறுத்த வரைக்கும்னாக்க கேங்மேன் என்ற பதவி எந்த காலத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதில் என்ன சொல்றாங்க உங்களுக்கு? Gangman, gangman, senior gangman, chief gangman, அதுல இருந்த நாசமா போகுது. சீனியர் கேங்மேன் ஹெல்ப்பருக்கு கீழே, senior gangman helper, chief gangman wireman, ஏழு தானே?
இப்படி ஒரு போஸ்ட் கொடுக்கலாமா? இந்த போஸ்ட் கொடுப்பது நோக்கம் என்ன? இப்படி போஸ்ட் கொடுப்பது நோக்கம் கீழ்மட்டத்தில் இருக்கிற ஹெல்ப்பர் கம்பியாளர், இதுதான் ஹையஸ்ட் நாம் சாங்ஷன் போஸ்ட். அந்த ஹையஸ்ட் சாங்ஷன் போஸ்ட் உங்களை பயன்படுத்திட்டு அந்த பிளேஸ்ல ஐடி படிச்சவங்க வேற எவனையும் எடுக்கக்கூடாது. ஹெல்ப்பர் யாரும் உள்ள வரக்கூடாது. உள்ள வராமல் செய்வதற்கான சதி திட்டத்துக்கு எல்லா தொழிற்சங்கமும் குழந்தையா போலாம், நம்மளை தவிர. நாம் ஏற்றுக்கொள்ள அதனால ஸ்டே வாங்கணும். இது வந்து ஆரம்பம். அதில் ஸ்டே வாங்கினோம். ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு. கேங் நீங்களாம் வந்தீங்களான்னு தெரியல. நம்ம சிஐடி தொழிற்சங்கத்து அலுவலகத்துக்கு பலர் வந்தாங்க. எனக்கு பிறகு ஸ்ரீராம்லாம் வந்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கேங் இருந்துச்சு, அவங்களாம் வந்தாங்க. எனக்கு நிறைய பேர் வந்தாங்க. அதில் ஒருத்தர் போட்ட ஒரு வீடியோ வந்து வைரல் வீடியோ சொல்றேன். ஒரு நீலகிரியிலேருந்து யாரோ ஒருத்தர் போடுறாரு. சிஐடி சங்கம் சொல்லுது, கள உதவியாளர் தானே கேட்டேன், ஏன் கேங்மேன் போட்டு ஸ்டே வாங்கணும்னு சொன்னாங்க. நாங்க எங்க கள உதவியாளர் கேட்டோம், எங்க வாழ்க்கைய பண்ண போறீங்க நீங்க அப்படின்னு உங்கள கேங்மேன்ல ஒருத்தர், நீலகிரியை சார்ந்த ஒருத்தர் போட்டாங்க. நாம என்ன சொன்னீங்க, இந்த பதவியில் உள்ள வந்தா நீ கடைசி வரை அடிமைதான். தேயிலை தோட்டத்தில் நமது தமிழக தொழிலாளிகளை காலில் சங்கிலிட்டு அடிமையாக வேலை வாங்கின வரலாறு வெள்ளைக்கார வரலாறு, ஊட்டி தேயிலை தோட்ட வரலாறு. அதே மாதிரி கடைசி வரை அடிமையா இருக்கணும் நீ அப்படின்னு ஒரு போட்ட பதவிக்கு ஒருத்தர் வைரல் வீடியோ போட்டார். அது எல்லாரும் வாட்ஸ்அப்ல கரெக்ட் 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 ஏன் சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க? 4 ஆண்டுகளுக்கு பிறகு, 4 ஆண்டுகளுக்கு பிறகு அதே கோரிக்கை முன் வச்சு என்ன பண்றீங்க நீங்க பேசுறீங்க. அதனாலதான் சொல்றேன், எதிர்கால சிந்தனையை, எதிர்காலத்தில் என்ன நடக்கும், எதிர்காலம் எப்படியாக இருக்கும், எது சரி எது தவறு என்று சீட்டு சங்கத்துக்கு நன்றாக தெரியும். தொழிலாளர்கள் எப்படி பாதுகாப்பது, எந்த போராட்டத்தை எப்படி தொடர்ந்தது உட்பட எங்களுக்கு தெரியும் என்று நாம் சொல்லி சங்க கூட்டத்தில் முடிவெடுத்து அதற்கு பிறகு அறிவிக்கிறோம். இதை தெரிந்து கொள்ளாது நாம் வந்து அந்த தொழிலாளி குறித்து கோபப்படல, வருத்தப்படலைன்னா அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள், அவர்கள் வயிற்று பசியோடு இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் பண்றாங்க, அதை நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம விட்டுட்டோம். நான் அதே 4 ஆண்டுகளுக்கு பிறகு நாம சொன்ன செய்யணும் தர இதுதான் உங்களுக்கான புரிதலுக்காக சொல்லப்படுற ஒரே ஒரு உதாரணம். சரி, முடிஞ்சு போச்சு. சென்னையில ஜெகதீஸ்வரர் ஒருத்தர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அப்பொழுது நான் ஆக்டிங் பொதுச் செயலாளர் நான். அப்போ ஒன்று சொல்றேன், என்ன சொல்றான், யாரும் ஆன்லைன் வேலை செய்யாதீங்க, அந்த டெட் பாடி கொண்டு வந்து எஸ்சி ஆஃபீஸர் போட்ட பாடி வாங்க மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கு நைட்டு 8:30 மணி வரையும் பேச்சுவார்த்தை நடத்தி அன்னைக்கு நைட்டே 25 20 லட்சம் ரூபாய் 20 லேக்ஸ் நம்ம வந்து காம்பன்சேஷன் வாங்குறோம், வாரிசுக்கு வேலைக்கு அண்டர்டேக்கிங் லெட்டர் எல்லாம் வாங்கி செட்டில் ஆகிட்டு நைட்டு 8 மணி மேலே தான் அந்த பாடி கன்னியாகுமரி போகுது.
அடுத்த நாள் என்ன பண்றேன்னா, யார் ஆன்லைனில் வேலை செய்ய, ஆஃப்லைன் வேலை செய்ய, ஆஃப்லைன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் ஒன்று ரெடி பண்ணி எல்லா மண்டல செயலாளருக்கு, ஏசிக்கு எல்லாருக்கும் கொடுத்தோம். கீழே வரையும் கொடுத்தோம். வாட்ஸ்அப்பில் பதிவு போட்டுச்சு, கீழே சொல்லியாச்சு. கண்டினியூ பண்ணமா இல்லையா? கண்டினியூ பண்ண வேண்டியது யாரு? சொல்ல வேண்டியது நாங்க, செய்ய வேண்டியது யாரு? நீ தானே. செய்யல. ஏன் செய்யல? நீங்க அன்னைக்கு செய்திருந்தீங்கன்னா 2023 டிசம்பர்ல இந்த கோரிக்கை முடிஞ்சு போயிருக்கும். முடிக்காத யார் எடுத்தவங்க? நீ ஆஃப்லைன் வேலை தான் உனக்கான வேலைன்னு வாரியம் வரையறுத்து சொன்ன பிறகு உங்களை யார் என்ன செய்ய முடியும்னு கேட்கிறேன். அந்த கடிதத்தை உங்களுக்கு மட்டும் கொடுத்தா காப்பி அனுப்புறேன். அதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. நீங்க கண்டினியூ பண்ணல, நீங்கள் ஒற்றுமையாக இல்லை. இப்பொழுது சொல்றீங்களே, நீங்க வெளி மாவட்டத்தில் வந்திருப்பீங்க, எங்க வேணாலும் வந்திருப்பீங்க. டெய்லி கிடைக்கக்கூடிய ஒரு அன்றாட செலவு, அதுக்கு நீங்க அடிமை ஆயிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு விலங்கிடப்பட்ட கைதி தான். நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. விலங்கிடப்பட்ட கைதி. அந்த கைதி என்ற அந்த பேர்ல இருந்து, கேங்மேன் கைதி என்ற பேர்ல வெளியே வர முடியாது வச்சுங்க. எதற்காக எதை விட்டு கொடுப்பீங்க? அற்ப 100க்கும் 200க்கும் உங்களுடைய கோரிக்கை விட்டு கொடுப்பீங்களா? நான் கேட்கிறேன். ஒரு தோழர் சொன்னார் அப்படி பேசும்போது, லீவ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, செலவு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, என்ன செலவு வருங்காலத்துக்கு விட்டுருவீங்களா? நான் கேட்கிறேன். 20 ஆண்டுகளுக்கு முன்னால் வாயில் கூட்டங்கள், தொழிற்சாலைகள் நடந்து ஸ்ட்ரைக் நடந்து என்ன பண்ணாங்க? உள்ள போய் வேலை செய்யறதுக்கு உள்ள வரானா, உள்ள வர தொல்லை ஓட ஓட உதப்ப அடிப்பான், ஓடுவான். கருங்காலி, அவனுக்கு பேர் கருங்காலின் பேர். இப்ப ஆஃப்லைன் இயக்கம் நடந்துகின்ற பொழுது ஆன்லைன் பொறுத்த உள்ள வேலை செய்யறான், அவனுக்கு பேர் என்ன? அவனுக்கு கருங்காலி தானே. அவன் எந்த சங்கமான இருக்கட்டுங்க, கோரிக்கை கேங்மேன் கோரிக்கை தானே. கோரிக்கை வெட்டெடுத்தார் வானன்றார், ஹெல்ப்பர் வானன்றார். எனக்கு வேணாங்க, நான் சீட்டு சங்கத்தில் இல்லை, நான் ஆன்லைன் வேலை செஞ்சேன், எனக்கு ஹெல்ப்பர் வேணாம், கேங்மேனாக இருக்கிறேன்னு சொல்லுவார். அப்ப வாங்கி பேக்கெட்ல போட்டு பாருல ஹெல்ப்பர் போஸ்டர். கருங்காலிகளை உள்ளே விடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. கருங்காலி உள்ளே நீ கருங்காலி நீங்க முதல்ல அவனை சொல்லணும். முதல்ல நீங்க உணரணும் அவன் கருங்காலின்னு. ரெண்டாவது, நீ கருங்காலி வேலை செய்யாத நீங்க சொல்லணும். நீ அதை செய்தீங்கன்னா, ஓ இப்படி ஒன்று இருக்கா, இது நம்ம தப்பு பண்றோமோ, அப்புறம் நம்ம கரெக்ட் பண்ணி அவன் நினைப்பான்ல, அதை செய்யணும். அப்போ சில தோழர்கள் சொன்னீங்க, அக்டோபர் 7, 8 கண்டினியூ பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. நல்லா தெரியும் தோழர்களே, போராட்டம் என்பது எப்பொழுது துவங்குவது எப்பொழுது முடிப்பது என்பது சீட்டு சங்கத்துக்கு நல்லா தெரியும். இந்த போராட்டம் என்பது இப்ப இருக்கிற சேர்மன் வேற ஒரு சேர்மன் ராஜேஷ் லக்கானி இருந்தா வச்சுக்கோங்களேன். ராஜேஷ் லக்கானி தான் இந்த போராட்டம் ஒரு வாரம் தொடர்ந்து, குறைந்தபட்சம் ஒரு வாரம் தொடரும்.
ஆனா வேற மாதிரி திசை மாதிரி போயிருக்கும். அதை இந்த கூட்டத்தை சொல்லக்கூடாது. வேற மாதிரி திசை மாதிரி போயிருக்கும். வெற்றி கனி ஈட்டிருக்க முடியாது. 5 நாள் நடந்திருக்கோம், ஆனா வெற்றி கிடைச்சிருக்காது. ஆனா 2 நாள் பவர்ஃபுல்லா நடந்தது. 2ஆம் தேதி, அதாவது 8ஆம் தேதி ரெண்டாவது நாள் பேச்சுவார்த்தை நடந்தது. வாரிய தலைவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும்னு கேட்டார். கால அவகாசம் கொடுத்தோம். உண்மையிலேயே வாரியத்தில் அதற்கான சின்சியராக முயற்சி எடுத்திருக்காரு. நாம் கொடுத்த கடிதம் 1 2 இல்லை, ஆதாரங்கள் 1 2 இல்லை. மசூர் என்ற பதவியை உருவாக்கிய பொழுது மசூருக்கு என்ன நேச்சர் ஆஃப் ஒர்க்குன்னா இப்போ கொடுத்தாங்க பாருங்க. கேங் என்ன பணி? குழியெடுத்தல், கம்பம் எடுத்தல், கம்பி இழுத்தல், டிரான்ஸ்போர்ட்டிங் மெட்டீரியல். நான் இது வந்து கோர்ட்டு அஃபிடாவிட்லேயே போய்ட்டு நான் டெக்னிக்கல் ஒர்க். இன்னொன்று ஒரு கோர்ட்டில் அஃபிடாவிட்ல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பண்டிதத்தார் ஒருத்தர் கான்ட்ராக்ட் லேபருக்காக ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. கான்ட்ராக்ட் லேபர் உள்ள அந்த வழக்கில் சொல்றாங்க. அது ஐக்கிய சங்க வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கில் நீதிமன்றத்தில் அஃபிடாவிட் ஃபைல் பண்றாங்க. அந்த அஃபிடாவிட்ல எல்லாம் கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் என்ன ஜட்ஜி சொல்றாருன்னா, அந்த முன்னாடி இருக்கிற பேராகிராஃப் கேங்மன் பணியாளர்கள் களப்பணி ஊழியர்கள் வேலையை செய்வதற்காக எடுக்கல. They are planned for work of non technical work. Non technical work இதெல்லாம் சொல்றாங்க. இந்த ஒயர்மேன் வேலை செய்வதற்கு, ஹெல்ப்பர் வேலை செய்வதற்கு, ஆன்லைன் வேலை செய்வதற்கு, ஒர்க் ரோடு என்று சொல்லக்கூடிய இந்த ஏரியா வேலை செய்வதற்கு காலி பணிகள் 20, அப்போ அந்த கேஸ்ல 27,000, அப்போ இப்போ 46,000, 27,000 வேக்கண்ட் காலியா இருக்குது. இந்த வேகன்சி ஃபில்அப் பண்றதுக்கு நாங்க அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம். யார் சொல்லுது? நிர்வாகம் சொல்லுது. எங்க சொல்லுது? கோர்ட்ல அஃபிடவிட் ஃபைல் பண்ணிருக்கு. எதில் ஜட்ஜ் சொல்றாரு? 2 வழக்குல சொல்றாரு. அப்போ இது கிளீனா தெரியுதுல்ல? கேங்மேனோட பணி என்ன? ஆஃப்லைன். ஹெல்ப்பர் ஒயர்மேன் பணி என்ன? Online work. இப்போ கேங்மேனுக்கு நான் வாரியான 2-8ன்னு சொல்றேன். உங்களை ஒர்க்லோடு சேர்த்துருக்காங்களா? ஒர்க்லோடு ஏன் நீங்க இருக்கிறீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? கேங்மேன் பணியாளர்கள் அனாதைகளா? எனக்கு அனாதைகளா? நீங்க நீ மின்சார வாரியம் 34 சர்க்கிள் நீங்க தான் டிசைனிங் ஃபேக்டரா இருக்கீங்க நம்ம சொல்றோம். 34 சர்க்கிள், 34 சர்க்கிள் தடையில்லாத மின்சாரத்தை கொடுத்து, மின்சார வாரியத்தை நற்பெயர் எடுத்து கொடுத்து, அரசாங்கத்தை நற்பெயர் எடுத்து கொடுக்கிற இந்த கேங்மேன் பணியாளர்கள் அனாதைகளான்னு கேட்கிறேன். மின்சார வாரியம் அனாதைன்னு சொல்லுது.